எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் வெப்பவியலும் ஒளியியலும் பாடத்துலேருந்து வினாவிடை தொடர்ச்சியாக பார்க்கலாம். மெய்பிம்பத்தையும் மாயபிம்பத்தையும் உருவாக்குவது எது அப்படின்னா குழியாடி. மெய்பிம்பத்தையும் மாயபிம்பத்தையும் உருவாக்குவது வந்து குழியாடி. அடுத்து ஃபாரன்ஹீட் அளவுகோலில் மேல் மற்றும் கீழ்த்திட்ட வரைகளுக்கு இடைப்பட்ட பிரிவுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா 180. ஃபாரன்ஹீட் அளவுகோலில் மேல் மற்றும் கீழ்த்திட்ட வரைகளுக்கு இடைப்பட்ட பிரிவுகளின் எண்ணிக்கை வந்து 180. அடுத்து பரப்பு ஒன்றிலிருந்து ஒளி திருப்பி அனுப்பப்படும் நிகழ்வுக்கு என்ன பெயர் அப்படின்னா எதிரொலித்தல். பரப்பு ஒன்றிலிருந்து ஒளி திருப்பி அனுப்பப்படும் நிகழ்வுக்கு என்ன பெயர்னா எதிரொலித்தல். அடுத்து சினிமா திரையில் பெறப்படும் பிம்பம் எது அப்படின்னா மெய்ப்பிம்பம். சினிமா திரையில் பெறப்படும் பிம்பம் வந்து மெய்ப்பிம்பம். அடுத்து வெப்பநிலை அளவீட்டில் நீரின் கொதிநிலை எதுவரை எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா மேல் திட்ட வரை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. வெப்பநிலை அளவீட்டில் நீரின் கொதிநிலை எதுவரை எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா மேல் திட்ட வரை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அடுத்து வெள்ளை ஒளியில் அடங்கியுள்ள 7 நிறங்கள் பிரிக்கப்படும் நிகழ்வு என்ன அப்படின்னா நிறப்பிரிகை. வெள்ளை ஒளியில் அடங்கியுள்ள 7 நிறங்கள் பிரிக்கப்படும் நிகழ்வின் பெயர் வந்து நிறப்பிரிகை. அடுத்து மகிழுந்தின் முகப்பு விளக்கில் எந்த ஆடி பயன்படுகிறது அப்படின்னா குழி ஆடி. மகிழுந்தின் முகப்பு விளக்கில் எந்த ஆடி பயன்படுகிறது அப்படின்னா குழி ஆடி. அடுத்து சமதள ஆடியின் மீது வைக்கப்படும் பொருளின் பிம்பம் திரையில் விழுவதில்லை. சமதள ஆடியின் பிம்பம் திரையில் வந்து விழுவதில்லை. அடுத்து பெரும்பாலான ஆடிகள் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது அப்படின்னா கண்ணாடி. பெரும்பாலான ஆடிகள் வந்து கண்ணாடியின் மூலம் உருவாக்கப்படுகிறது. அடுத்து ஆடி என்றால் என்ன அப்படின்னா தன் மீது விழும் ஒளியினை ஏறக்குறைய முழுவதுமாக எதிரொலிக்கக்கூடிய பளபளப்பான பரப்பு தான் வந்து ஆடி. ஆடி என்பது தன் மீது விழும் ஒளியினை ஏறக்குறைய முழுவதுமாக எதிரொலிக்கக்கூடிய பளபளப்பான பரப்பு வந்து ஆடி. அடுத்து ஆசியாவிலேயே பெரிய எதிரொலிப்பு தொலைநோக்கிகள் ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கும் இடம் எதுன்னா ஜவ்வாது மலை. ஆசியாவிலேயே பெரிய எதிரொலிப்பு தொலைநோக்கிகளில் ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கும் இடம் வந்து ஜவ்வாது மலை. அடுத்து சூரிய ஒளியில் மழைத்துளிகளில் பட்டு எதிரொலிப்பதால் தோன்றுவது என்ன அப்படின்னா வானவில். சூரிய ஒளியில் மழைத்துளிகளில் பட்டு எதிரொலிப்பதால் தோன்றுவது வானவில். அடுத்து குவியாடியின் பிம்பத்தை திரையில் பிடிக்க முடியுமானா முடியாது. குவியாடியின் பிம்பத்தை வந்து திரையில் பிடிக்க முடியாது. அடுத்து குழியாடியின் பிம்பத்தை வந்து திரையில் பிடிக்க முடியும். குழியாடியின் பிம்பத்தை திரையில் பிடிக்க முடியும். அடுத்து மாய பிம்பத்தை திரையில் உருவாக்க முடியுமா என்றால் முடியாது. மாய பிம்பத்தை வந்து திரையில் உருவாக்க முடியாது. அடுத்து குழியாடி ஒளியை எதிரொலித்து ஒரு புள்ளியில் வந்து சேர்க்கும். குழி ஆடி வந்து ஒளியை எதிரொலித்து ஒரு புள்ளியில் வந்து சேர்க்கும். அடுத்து கோளக ஆடி என்பது வந்து குழி மற்றும் குவி ஆடிகள் ஆகும். கோளக ஆடி என்பது என்ன அப்படின்னா குழி மற்றும் குவி ஆடிகள். அடுத்து சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் எப்போதும் என்ன மாற்றம் அடைந்து தோன்றும் அப்படின்னா இடவள மாற்றம் தோன்றும். சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் வந்து எப்போதும் என்ன மாற்றம் அடைந்து தோன்றும் அப்படின்னா இடவள மாற்றம் தோன்றும். இதற்கு எடுத்துக்காட்டு வந்து ஆம்புலன்ஸில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். அடுத்து நீர் மற்றும் கண்ணாடியில் பொருளை போன்ற அதே தோற்றம் கொண்ட வடிவத்தை பார்க்கலாம். அது அப்பொருளின் பிம்பம் எனப்படும். நீர் மற்றும் கண்ணாடியில் பொருளை போன்ற அதே தோற்றம் கொண்ட வடிவத்தை பார்க்கலாம். அது வந்து அப்பொருளின் வந்து பிம்பம் எனப்படும். அடுத்து பார்க்கும் உணர்வை தரும் ஆற்றல் வந்து ஒளி. பார்க்கும் உணர்வை தரும் ஆற்றல் பெயர் வந்து ஒளி. அடுத்து தொடர்ச்சியாக வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். நாளைக்கு வந்து நம்ம 8ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் பயிர் பெருக்கம் வேளாண்மையும் வந்து வினாவிடை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு வினாவிடை வந்து முடிஞ்சுது. நாளை வந்து 8ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் பயிர் பெருக்கம் வேளாண்மையும் அப்படிங்கிற பாடத்தில் வந்து வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மேலும் ஜூலை மாதத்தில் வந்து உங்களுக்கு குரூப் 1 தேர்வும் வந்து வர இருக்கிறதுனால தொடர்ச்சியாக வினாவிடை வந்து நான் தொகுத்து வழங்குகிறேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் படித்து பயன்பெற வேண்டுகிறேன். நன்றி.